Diwakar sir எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
என்ன நடக்குது உங்களை சுற்றி? ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் நடக்குது, பல பேர் உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எந்தெந்த நடிகர்லாம் உங்கள் வளர்ச்சியை தடுக்கிறாங்க?
சார் நடிகர்கள் வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கல, ஓகேங்களா? ஆக்சுவலாக இடைப்பட்ட நபர்கள் ஒரு சில யூடியூபர்ஸு, அதில் உள்ள கேமராமேன்ஸு, அப்புறம் ஒரு சில நம்ம ஹேட்டர்ஸு வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஓகேங்களா?
ம்.
ஸோ சில அது வந்து கண்டிப்பாக முடியாது. சில நடிகர்களுக்கும் கூட அந்த மாதிரி இருக்கலாம். பட் எல்லாத்துக்கும் மேலே இறைவன் இருக்காரு, யாரும் யாரோட வளர்ச்சியும் தடுத்து நிறுத்த முடியாது.
ம்.
பட் நீங்கள் சொல்கிற மாதிரி சூழ்ச்சிகள் நடக்குது, பொய்யான குற்றச்சாட்டுக்கள் வைக்கிறாங்க சார். சார் நடிகர் சூரிய அண்ணா மேலே எனக்கு மதிப்பு மரியாதை இருக்கு. சூரிய அண்ணா ஆரம்ப கட்டத்தில் அப்படி இருந்தார், இப்போ பெரிய லெவலுக்கு வந்துட்டாரு. ஒரு பொது கருத்து சொன்னது, அதில் எந்த வித தப்புமே கிடையாது.
சூர்யா சொல்றீங்களா, சூர்யா அவரை சொல்றீங்களா?
நடிகர் சூரிய பொதுவாக சொல்ல வரேன், எல்லாத்தையுமே திரிச்சு விட்றாங்கன்றேன். நம்ம மேலே வைக்கிற குற்றச்சாட்டுகள் கொலை குற்றம் கிடையாது, வேணும்னே ஒருத்தவங்களை பிடிக்கலன்றதுக்காக. அப்போ அந்த மேட்டர் முடிஞ்சு, சூர்யா அண்ணாவுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டு முடிஞ்சு. நடிகர் சூர்யா சாருக்கு சார் கருப்பு டீசரில் வாட்டர்மெலன் சீன் வந்து சார் இப்படி பண்ணியிருந்தார், நான் பண்ணுறது இப்படி பண்ணுவேன். அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் காலேஜ் என்னோட வீடியோ பதிவுகளில் பாருங்கள், நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிறப்ப இது சூர்யான்ற இது அந்த படம் பேர் என்ன, கஜினி படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படத்தை பார்த்தேன், அந்த சீனை பண்ணி வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு பேர் எடுப்பேன்னு எனக்கும் தெரியாது, சூர்யா சாருக்கும் தெரியாது. ஏன்னா வாட்டர்மெலன் ஸ்டார்ன்றது கூகுளில் சர்ச் பண்ணுற அளவில் நம்ம வளர்ந்துட்டோம். நேற்று கூட ஒரு மீம் பேஜில் போட்டாங்க, கூகுளில் சர்ச் பண்ணுற அளவில் வளர்ந்துட்டாயா, கூகுள், சாட் ஜிபிடி எல்லாத்துலேயுமே வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் நான் தான் வர்றேன். ஸோ இந்த சீனை திருப்பி ரீக்ரியேஷன் பண்ணுறதுக்கு சூர்யா சாருக்கு வாழ்த்துக்கள்னு போட்டேன். அதோடு முடிஞ்சு. இது ஆள் ஆளுக்கு திருச்சி கட்டி விட்டு ஏன் சீனால தான் அவர் பண்ணார். அதாவது மீம் பேஜில் வர்றது என் பேஜில் எடுத்து போடுங்க சார். ஏய் நீ என்ன சூர்யா வந்து திவார் சீனை ரீக்ரியேட் பண்ணிட்டாருன்னு மீம் பேஜஸில் வரும்ல, அதெல்லாம் எடுத்து எடுத்து நீங்களே பார்த்துருப்பீங்க. மீம் பேஜில் வர்றதெல்லாம் அந்த பேரோடையே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ என்னன்னா வேணும்னே கோர்த்து விடுறாங்க சார். லேட்டஸ்ட்டாக ஒரு நடிகர்களுக்கு நம்மளுக்கு கருத்து வேறுபாடு இருந்துச்சு. ஒரு படித்த கிராஜுவேட்டாக, அதுவும் டாக்டரை இந்த மாதிரி நாங்கள் எத்தனை பேர் ஹேண்டில் பண்ணியிருப்போம். டாக்டர்னால அள்ளு சொல்ல கிடையாது சார். நான் ஆல்ரெடி நல்ல பொசிஷனில் இருக்கேன். ஒரு துறையை விட்டு ஒரு துறைக்கு சார் நான் யூடியூபரே கிடையாது sir, I am not a YouTuber. இன்ஸ்டாகிராமில் ஆக்டிங் வீடியோ போட்டு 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 அது 500 யூடியூப் சேனலுக்கு போச்சு, இன்டர்வியூ எடுத்தாங்க, ஆட்டோமேட்டிக்காக டிவி சேனல் போச்சு, ட்விட்டருக்கு போச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிக் ஸ்கிரீன் 5 படமும் நடிச்சிட்டோம். 4 படத்தில் சின்ன சின்ன வேஷம், 5வது படத்தில் கேரக்டரில் மாறிட்டேன் வெறும் 10 மாசத்துல. இதே என்னோட வளர்ச்சி. அதெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன் சார், தம்பி நான் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன், திருப்பி பழைய மாதிரி நீங்கள் அதே கேட்ட கேள்வியை திருப்பி கேட்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு நடிக்க தெரியல, நீங்கள் நடிக்கிறது பேர் நடிப்பா, நீங்கள் ஒரு உலகத்தில் ஏன் சார் நான் உலகத்தில் இருக்கிறவனை கூப்பிட்டு கேரக்டர் ரோல் கொடுப்பாங்க. ஸோ இப்படி வேணும்னே ஒருத்தவங்களை பற்றி, அதாவது அவங்க கண்டென்ட் கிடைக்கணுன்றதுக்காக இது மற்றவங்க பாமர மக்கள் அமுக்கலாம் சார். ஒரு எஜுகேட்டடு மக்கள்கிட்ட க்ளோஸ் கான்டாக்டில் ஒரு நபரை வந்து யாருமே அழிக்க முடியாது. நீ ஒரு மடங்கு யோசிச்சேன்னா நான் 10 மடங்கு யோசிப்பேன். பட் அதில் நீதி இருக்கும், நேர்மை இருக்கும், சத்தியம் இருக்கும் சார். சில பேர் சோசியல் மீடியாவில் ஆபாசமாக வந்திருப்பாங்க, உங்களுக்கு தெரியும்.
அசிங்க அசிங்கமாக பேசி வந்திருப்பாங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஒன்லி நடிப்பு திறமைன்னு மட்டும் தான் காட்டுறேன். நடிகர்களை வந்து ஆரம்பத்தில் வந்து கோமாளி கூத்தாடி இது எல்லா பெரிய நடிகர்களையும் சொல்கிறது தான் சார், உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஸோ சொல்கிறனால அவங்க கோமாளி ஆக மாட்டாங்க, கூத்தாடி ஆக மாட்டாங்க. அவங்க அவங்க திறமையை எக்ஸ்போஸ் பண்ணி அவங்களோட வட்டம் விரிவடைஞ்சிக்கிட்டே போகும். சார் திவாகர் பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் அப்படின்றது மதுரைக்குள்ள மட்டும் தெரிஞ்சது, இப்போ உலக அளவில் பார்க்குறாங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நேரடியாக வந்து சப்போர்ட் பண்ண அவசியம் இல்லை, ஓரமாக நின்று நம்மளோட வீச்சை வாஷ் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஹேட்டர்ஸ் அழிக்கணும்னு நினைக்கிறவன் வந்து தான் கமெண்ட் போடுவான்.
யார் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க?
பொதுவாக சொல்ல வரேன் சார், ஹேட்டர்ஸ்லாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணோம்னா அதில் 2000 கொண்டு வந்து ஒரு பேட் கமெண்ட் போடுறான் பாருங்க, அவங்களால நம்மளை அழிக்க முடியாது.
யார் அவங்களாம்? யார் எதுக்காக வராங்க அவங்களாம்?
யாருன்னு சார் பப்ளிக்கில் வந்துட்டோம், முகம் தெரியாத எதிரிகள். கமலா சினிமாஸில் படம் பாட்டு வந்தேன், அவர் யாருன்னே தெரியாது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் வந்து ஒரு சேனலோட கேமராமேன். உனக்கு அவ்வளவுதான், நீ வா போன்ற அப்படி ஃபோட்டோ எடுத்த உடனே வேற ஒரு பிரச்சனையை அப்படி கோர்த்து விட்ற அப்படி. அதனால தான் உங்களை நான் அப்படி கேட்க வந்தேன். முகம் தெரியாத நபர்கள் சார். மற்றபடி சப்போர்ட் தான் சார் ஜாஸ்தி இருக்குது. பொதுமக்கள் ரசிகர்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தி சார். 1 லட்சம் லைக் விழுந்திருக்கும். லைக் பண்ணவங்களாம் கீழே வந்து கமெண்ட் பண்ண மாட்டாங்க. நியாயம் தெரியும். சோசியல் மீடியாவில் வந்து இப்போ நானே மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக இருக்கப்போ அப்படி தான், எனக்கு 1000 வேலை இருக்கும். நம்ம டாக்டராக இருக்கிறப்ப வந்து நான் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ண மாட்டேன். சில விஷயங்கள் பார்த்தாலும் இவர் பக்கம் நியாயம் இருந்தாலும் என்னால் வந்து போய் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் நம்மளுக்கு டைம் இருக்காது. ஓகே இவர் நல்லவர், இவங்க பண்ண தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு போவாங்களே தவிர அந்த மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் தான் ஜாஸ்தியாக இருக்குது. 2000 பேர் வந்து கமெண்ட் பண்ணுறவன் நம்ம யாருன்றத ஸ்ட்ரென்த்தை காமிச்சு இவனை மனதளவில் டிப்ரெஸ் பண்ணுவோம். அதாவது ஹேட்டர்ஸு
அதான் உங்களை வளர்ச்சியை தடுக்கிறது யாருன்னு தான் கேட்குறோம்.
முகம் தெரியாத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க சார். சார் நம்ம ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே இல்லை, உலகத்துக்கு வந்துடும், பப்ளிக் செக்டரில் வந்துட்டோம், யாருன்றதையே நம்ம சொல்ல முடியாது.
இப்போ சூர்யாவுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்து சூர்யா சார் தான் என்னை பார்த்து என் விஷயத்தை அவர் தான் ரீக்ரியேட் பண்ணாருன்னு சொன்னதுனால தானே பெரிய பிரச்சனையாச்சு.
இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லலை சார். முதல்ல இல்லை சார், முதல்ல உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா முதலையே, ஏன்னா வீடியோவை பாருங்கள், வீடியோ ஆதாரம் இருக்குது. நான் சொன்னது நான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறப்பே கஜினி படம் வந்துச்சு, சூர்யா சாருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லியிருந்தேன்.
ம்.
ஸோ அதே சீனை சார் ரீக்ரியேஷன் பண்ணியிருக்காரு. வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நீங்கள் பண்ண சீனை அவர் ரீக்ரியேட் பண்ணியிருக்காரா?
ஆஹா அப்படி சொல்ல வரலாமா? மக்கள் மத்தியில் அதை வந்து நம்ம பிரபலியம் அடைய வச்சோம், பிரபலியம் அடைய வச்சோம். அதை வச்சு ஒரு சீனா நம்ம கிரியேட் பண்ணி அது மக்கள் இப்பயே எல்லாரும் என்ன போடுறாங்க, இந்த வாட்டர் மெலனை பார்த்த உடனே அவர் ஞாபகம் தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு வாழ்த்துக்கள் தான் நம்ம சொல்லியிருந்தோம். இது எல்லாரும் அப்படி கோர்த்து விட்றாங்க. சூர்யா சார் அவ்வளோ டீசெண்டானவர், அவர் யார் கூட போய் சண்டை பண்ண போறாரு? அவர் பேசிக்காக ஒரு அமைதியான ஒரு மனிதர், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப சைலண்ட்டு, ஹாமானவர், யார் யாரை பற்றி அவர் பேசுகிறவரெல்லாம் கிடையாது. கூட இருக்கிறவங்க அப்படி கோர்த்து விட்டு பிரச்சனையாக்க ட்ரை பண்ணுறாங்கம்மா.
உங்களை வந்து சூர்யா கிட்ட கோர்த்து விட்டு திட்டுவாங்க ட்ரை பண்ணுறாங்கன்றீங்களா?
கரெக்டான கொஸ்டின். இதில் பத்தாக்குறைக்கு வேற வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபோட்டோவும் சூர்யா சார் ஃபோட்டோவும் போட்டு who is the real கேங்ஸ்டர்னு கேட்டாங்க.
அது போட்டாங்க. அதுக்கப்புறம் பாக்கியராஜ் சன் வந்து கேட்டிருக்கிறாரு, இது வந்து நீங்கள் வந்து டூப்ளிகேட்டு, அது வந்து ஒரிஜினல், இதை போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு
அது இல்லை சார், நான் டூப்ளிகேட் நான் சொல்லலை சார், இமிடியட்லி டெலிட்டட்னு போயிட்டு இருந்தாரு.
அதில் ஓஜி ரியல்னு ஒன்று போட்டிருந்தார்ல.
ஆமாம் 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 அப்படி வேறு போட்டிருந்தாரோ?
ஆக்சுவலாக அது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விளக்கம். அது வந்து
ஆமாம், அதாவது ஓப்பனாக சொல்லவா சார், அது அவங்க போட்டதோட ரீசன் வாட்டர்மெலன் சீனை நம்ம ரீக்ரியேஷன், வாட்டர்மெலனா நம்ம முகம் தானே வருது.
அது ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? மக்கள் மத்தியில் பிரபலமையாக இருக்கனால தான் ஆர்ஜே பாலாஜி சார் அதை தூக்கி வைக்கிறாரு. இதனால தப்பு கிடையாது. இப்போ என்ன கம்பேர் பண்ணுறது வந்து ஒரு கொலை குற்றம் கிடையாது. நாட்டில் 1000 பஞ்சாயத்து இருக்கு, ஓகேங்களா? நடந்து எவ்வளவோ இருக்கு. நான் வந்து சார் உங்களுக்கு தெரியும், மருத்துவர், புனிதமான தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சோசியல் மீடியாவில் நேர்மையாக இருக்கேன். நான் விளம்பரம் கூட பண்ணுறதில்ல. எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. திறமையால் மட்டுமே முன்னுக்கு வர்றேன். என்கிட்ட கடின உழைப்பு இருக்குது. குறைஞ்ச காலத்தில் மக்கள்கிட்ட ரீச் ஆனேன். ஸோ இப்பேற்பட்ட நபரை ஒரு பெரிய ஒரு ஸ்டாரோட கம்பேர் பண்ணுறதுனால தப்பு கிடையாது, ஓகேங்களா? தப்பாக பண்ணால் சார் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் ஆபாசமாக வந்திருக்காங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த மாதிரி நபரை அந்த டிவி நிறுவனமே போடாது, உங்களுக்கே தெரியும். ஒருத்தவங்களை கொண்டு வந்து போடுறாங்கன்னா அவங்களோட மக்கள் செல்வாக்கு, பப்ளிசிட்டி சார் உங்களுக்கே தெரியும் சார். அது அந்த மாதிரி போடுறவங்கள இது ஒரு பெரிய தப்பு கிடையாது. ஸோ அதை வந்து போட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏன்னா எல்லாரும் வளர்ந்து வர்றவங்க தானே சார். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா,
பாக்கியராஜ் சன் அப்புறம் ஏன் இந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணுங்கன்னு சொன்னாரு?
அதுதான் சொல்ல வரேன். அவங்களுக்கு நான் என்ன விளக்கம் கொடுத்தேன்னா, அண்ணா உங்கள் அப்பாவுமே வந்து சின்ன சின்ன கேரக்டர்ல இருந்து தான் பெரிய ஆளாக வந்தாங்க. ஆரம்பத்தில் சிவப்ரோஜாக்கெல்லாம் ஃபேஸாக கேட்டாங்க. அந்த மாதிரி நான் சின்ன கேரக்டர்லேருந்து பெரிய ஆளாக வர்றேன் சார். யாருக்கு எப்போ எப்படி பப்ளிசிட்டி கிடைக்கும்னு தெரியாது. நான் நினச்சி பார்த்துருப்பேனா இங்கே வந்து உட்காந்துருப்பேன்னு இவ்வளோ தூரம் அவன் நான் நினச்சி பார்த்தேன். யாருக்கு எப்போ எப்படி தூக்கி விடும்னே தெரியாது சார். இதுவே எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய அருள். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஃபீல்டில் வந்தாங்கன்னா அடுத்த 10 வருஷம் நீங்கள் தான். ஆக்சுவலாக ஏதோ ஒரு ஸ்டார் அவங்க பேரை சொல்கிறது எனக்கு இதாக இருக்குது, அதான் தப்பு சொல்லலை, பேர் சொல்லாமல் ஒரு ஸ்டார் சொல்லியிருக்காரு, நான் தான் ரஜினி சாருக்கு போட்டின்னு சொன்னாராம்.
பேர் சொல்லாம சொல்லுங்க, பரவாயில்ல.
அவரெல்லாம் யாரும் அடிக்கலன்றாங்க. உன்னை வந்து அடிக்கிறது காரணம் நீ வந்துருவேன்னு அடிக்கிறாங்கன்றாங்க. நீங்கள் உங்ககிட்ட அந்த தகுதி இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது, திறமை இருக்குது, ஓகேங்களா? மற்றவங்கள விட்டுறாங்க. உங்களை வந்து வரட்டுறது காரணமே இவன் வந்துருவான்றது தெரியுது. அதனால உங்களோட தன்னம்பிக்கையை நீங்கள் இது பண்ணுங்க பண்ணாங்க. ஸோ அந்த அண்ணாட்ட அப்படி தான் சார் சொன்னேன். அதை திருச்சி விட்றேன் அப்படி சார். கருத்து சொல்ல எனக்கு உரிமை இல்லையா? அதில் அண்ணான்னு சொல்லி தானே நான் சொன்னேன். அண்ணா சின்ன சின்ன வேஷங்கள்ல இருந்து அவங்களும் டெவலப் ஆனாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதுலேருந்து டெவலப் ஆயிருக்காங்க, நானும் சின்ன சின்னதுலேருந்து டெவலப் ஆகிறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி நடிகர்களை பண்ணாத சார். பெரிய நடிகர்களே இந்த பாகுபாடு பார்க்க மாட்டாங்க சார். லேட்டஸ்ட்
அவங்களுக்கு ஏதோ ரெட் கார்டெல்லாம் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உண்மைதானே? நடிப்புல இவர் வந்து தடை செய்யணும்.
இல்லை சார், இல்லை சார், அதெல்லாம் சார் ஓப்பனாக சொல்லவா, ஆளாளுக்கு பலதை கிளப்பி விடுவாங்க. இதில் எதுவுமே நடக்கலையே, இதில் எதுவுமே நடக்கவே இல்லை. சும்மா அதெல்லாம் கிளப்பி விடுறோம் சார். அக்யூஸ்டு படம் வந்துச்சு. படம் வந்தோடனே உங்கள் படத்தை நாங்கள் எடுக்க போகிறோம். எனக்கு மட்டும் இல்லை சார், ஏன் ஈவன் பெரிய பெரிய நடிகர்களுக்கே பார்த்தேன், உங்கள் படத்தை நான் ஓட விட மாட்டேன், எங்கள் ஏரியாக்குள்ளே நீ இவர் வரக்கூடாது. ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆனால் இந்த தலைவலி தான் சார். பெரிய நடிகர்களுக்கு உண்டான பிரச்சனையை நான் பார்த்தேன். ஸோ இப்போயே நம்ம அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா வளர்ந்துட்டோம்னு அர்த்தம். பெரிய நடிகர்களுக்கே பார்த்தேன், இவர் படத்தை நாங்கள் ஓட விட மாட்டோம். தமிழ்நாட்டில் மெட்ராஸில் பார்த்தேன் சார் அந்த நியூஸை. இவ்வளோ பெரிய பெரிய பெரிய
சரி, அந்த அக்யூஸ்டு படம் எடுத்தாங்கல்ல, அவங்க ஏன் உங்களை கூப்பிடல? சார் இன்னைக்கு நம்ம ஷோ ரிலீஸ் ஆகுது, வாங்க வந்து நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுங்க. ஏன் அந்த அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்க?
இல்லை சார், அவங்க ஓப்பனாக சொல்லவா, ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, என்ன தான் போட சொன்னாங்க, பண்ணப்பா பேமெண்ட் கூட வாங்கிக்கப்பண்ணா.
ஆமாம்.
இல்லை சார், நான் ப்ரொமோஷன்லாம் பண்ண மாட்டேன், நான் நடிச்சு படம்ன்றனால அந்த பேமெண்ட் ஈவெண்ட் வெளியிலுமே நான் படத்துக்கு ப்ரொமோஷன்லாம் போக மாட்டேன் சார். ரிவ்யூ கேட்டாங்கன்னா போய் பண்ணி கொடுப்பேன். காசை வாங்கிட்டு இந்த படம் பாருங்கன்னா யாருக்குமே நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். ஸோ அதையும் சொன்னேன். நான் போட்டு தரேன் சார், ட்ரெய்லர்லாம் போட்டு கொடுத்தேன், அதிகமாக போஸ்ட் போட்டேன். நான் போட்ட போஸ்ட்லாம் நிறைய வியூஸும் போச்சு, ஓகேங்களா. ப்ரெஸ்ஸோ என்னோட சீனை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன் சார். அன்றைக்கி எனக்கு நிறைய இன்டர்வியூஸ் இருந்துச்சு, 5-6 இன்டர்வியூ. நான் ஊர்லேருந்து வர்றதுக்கு காரணமே இதுதான். அப்போ நான் என்ன பண்ணேன், ஓரமாக நின்று என்னோட சீனை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிட்டேன். அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை, ஓகேங்களா. ஸோ எல்லாரும் கூப்பிட்ட மாதிரி என்னையும் கூப்பிட்டாங்க. நான் என் சீனை மட்டும் பார்த்தேன், பார்த்துட்டு தான் நான் போனேன். ஏன்னா ஃபுல் படம் பார்க்க டைம் இல்லை, ஓகேங்களா. போயிட்டேன்.
போனதுக்கப்புறம் சில பேர் சர்ச்சைகளான கொஸ்டினை கேட்கறனால என்ன பண்ணிட்டாங்க, நான் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கல. நான் பேசாமல் நேற்று போனேன், என்னோட படத்தை பார்த்து நான் வந்துட்டேன். இது டீசெண்டான விஷயம் தானே. ஸோ யாரையும் இது குறை சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லை சார். யாரையும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்மளை பண்ணாங்க
ஏன்னா அந்த டீமே கேட்டாங்களே, எதுக்கு அவரை நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டாங்களா சார்?
சார். அது ஓப்பனாக சொல்லவா, ஹேட்டர்ஸ் அவங்களாம் யூடியூபர்ஸ். என்னைய அந்த கேட்ட நபர் யார் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு கேட்ட நபர். சார், நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என்ன அவமானமாக பேசுகிறப்ப என் சுயமரியாதை எப்படி சார் விட முடியும்? நீ எல்லாம் ஒரு ஆளாக நடிக்கிறான்னு கேட்டாங்களே, இந்த பிக் ஸ்க்ரீனில் வந்துட்டேனே, வந்து நடிச்சு காமிட்டேனே. ஆனால் அந்த கேட்ட நபர் என்ன சொன்னார், அவருக்கு நடிக்க தெரியுது, முதல்ல நடிக்க தெரியலன்னு சொல்லிவிட்டு அப்புறம் என்ன பண்ணார், அவர் நல்லாவே நடிக்கிறாருன்னு வைங்க, எங்களை அவமானமாக பேசுகிறான்னு டக்குன்னு முதல்ல அப்படி பேசுகிற நாக்கு, நீ எல்லாம் ஒரு ஆளா உனக்கு நடிக்க தெரியாதுன்னு பேசுகிற நாக்கு, இன்னைக்கு அதே நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நடிக்க தெரியுது தெரியலன்ற ரெண்டாவது விஷயம். அவர் நீங்கள் படத்தை கூப்பிட்றீங்க ஏன் கூப்பிட்றீங்கன்னு சொன்னார், அது அவருக்கு உரிமை கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா அவர் தான் என்னைய கை நீட்டி பேசுறாங்க சார். எல்லா ஆதாரங்களும் இருக்குல்ல சார், நீங்களும் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் யார் எனக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட வந்து நீ வா சார் கேட்கறது வாங்க நீங்க போங்கன்னு இப்போ நீங்கள் கேட்குறீங்க கொஸ்டின், அப்படி கேளுங்களே. அதை விட்டுவிட்டு நீன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கா சார்? நீங்கள் சொல்லுங்க. இல்லை கேட்குற அந்த மாதிரி பத்திரிகையாளர்ல இருக்கா? எனக்கும் சார் நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் பழக்கம், நிறைய ரிப்போர்ட்டர்ஸும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க சொல்றது நீ வா போன்னு பேசுறது யாருக்குமே உரிமை கிடையாது. எந்த கொஸ்டினை கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு எங்களுக்கும் ஒரு சில தடைகள் இருக்கு, லிமிட் இருக்கு. ஓகேங்களா? அப்படிதான் எல்லா பத்திரிகையாளர்களுமே சொல்றாங்க. அப்ப அதை பத்திரிகையாளர்களுக்கு இருக்கிற அந்த ஒரு இதை மீறி பேசுறப்ப நம்மளுக்கு அதுவும் பொது வழியில கேட்குறப்ப எனக்கு கோவம் வரத்தானே செய்யும், நான் கேட்கத்தானே செய்வேன்.